அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய பாடத்தில் நாம் இதுவரை படித்த பாடங்களுடைய பயிற்சிகளை மொத்தமாக பார்த்தோம். இன்றைய பாடத்தில் அதே போல சில உதாரணங்களை பார்க்கலாம். மாணவர்கள் கவனமாக கவனியுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவதாக வார்த்தை ஹ ல க, ஹ ல க. அதாவது இந்த ஹ ல க மூணுமே ஹரக்கத் பெற்று வந்திருப்பதனால் எதையுமே இழுக்காமல் ஓத வேண்டும். ஹ ல க, ஹ ல க. அடுத்த வார்த்தை இ தா. தா என்ற வார்த்தையில் எழுத்தில் அலிஃப் மத்தா இருக்கிறது. எனவே ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும். தா, இதா, வ, க, ப. இதே போல் அதே போல் மூன்று எழுத்திலும் ஹரக்கத் மட்டும் இருக்கிறது. இதை சற்றும் நீட்டாமல் ஓத வேண்டும். எனவே இ தா வகப, இதா வகப. அடுத்த வார்த்தை வ இ வ இ த வ இதா. அலிஃப் மத்தா வந்திருக்கிறது. அடுத்தது கு ரி அ, குரி அ, வ இதா குரி அ. அடுத்த வார்த்தை வ க வா, வ க வா இ ப, வ க வா இ ப. இதுவரை பார்த்த வார்த்தைகளில் அலிஃப் மத்தா மட்டும் வந்திருந்தது. இப்பொழுது பார்க்கக்கூடிய இந்த வார்த்தையில் யா மத்தாவும் வந்திருக்கிறது. ஃபீ ஜி, ஃபீ ஜி என்று சொன்னால் யா மத்தா இருப்பதினால் ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும். ஃபீ ஜி தி ஹா, ஃபீ ஜி தி ஹா. இறுதியான வார்த்தை ய ஊ. இந்த இடத்துல வாவ் மத்தா வந்திருக்கிறது. யகூ லு, யகூலு. மீண்டும் ஒரு முறை ஹலக இதா வகப வ இதா குரிஅ வகவாஇப ஃபீ ஜீதிஹா யகூலு. மாணவர்கள் இதே போல் இந்த வார்த்தைகளை தொடர்ந்து ஓதி பார்த்து வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் அடுத்த உதாரணத்தோடு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.